Hi friends, welcome back I R K family. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது என்ன வீடியோ அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம ஐஆர்கே ஃபேமிலி சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அது என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இப்போது நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வருவோம் வீட்டுக்கு. அதை வந்து ஒவ்வொரு விதமான ஃப்ரூட்ஸையும் காய்கறிகளையும் நம்ம கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃப்ரூட்ஸை வந்து கட் பண்ணி நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்குள்ளே இந்த ஃப்ரூட்ஸை நம்ம சாப்பிட்றதுக்குள்ளேயே போதும் போதும் ஆயிரும் அப்படின்ற அளவுக்கு போர் அடிச்சிரும். அந்த மாதிரி ஒரு சில வகையான பழங்களை எப்படி வந்து இன்னைக்கு நம்ம ஈஸியாக கட் பண்ணி ரொம்ப சிம்பிளாக சாப்பிட்லாம் அப்படின்றத நான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இன்றைக்கி வந்து நிறைய காமிக்க போகிறதில்ல, ஒரே ஒரு ஃப்ரூட், ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற உரிக்கிறதுக்கு சிரமப்படுற ஒரே ஒரு ஃப்ரூட் மட்டும்தான். அது என்னன்னா சாத்துக்குடி ஃப்ரூட்ஸ் தான். மேக்சிமம் நிறைய பேருக்கு சாத்துக்குடி ஃப்ரூட்ஸை வந்து உரிக்கிறதுக்கே வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா மாதுளம்பழம் உரிச்சு சாப்பிடணுமே அப்படின்றதுக்காகவே அதை அந்த ஃப்ரூட்ஸை ஒரு சிலர் வாங்க மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சாத்துக்குடி பழத்தை எவ்வளோ ஈஸியாக உரித்து அதை எத்தனை பழத்தை நம்ம எவ்வளோ நேரத்தில் உரிச்சிட்டு நம்ம அதை ஜூஸ் போட்டு சீக்கிரமாக கொண்டுட்டு வரலாம் அப்படின்றத தான் நீங்கள் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரே ஒரு சாத்துக்குடி பழம் நார்மலாக பழுத்ததை தான் இப்போ வந்து எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பழத்தை மட்டும்தான் உரித்து உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் நார்மலாக ஷார்ப்பான ஒரு கத்தி எடுத்திருக்கேன். இப்போது ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம இந்த காம்பு பகுதி இருக்கு இல்லையா, இந்த காம்பு பகுதியிலேருந்து நம்ம லைட்டாக ஷார்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா மெதுவாக இங்கே ஸ்டார்ட் பண்ணி, உங்களுடைய கத்தி வந்து ரொம்பவே ஷார்ப்பாக இருந்தால் ஈஸியாக இருக்கும். இப்படியே வந்து மெதுவாக எடுத்துக்கிட்டே நம்ம இதில் கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னா கீழே இருக்கிற அந்த சின்ன ஒரு டாட் மாதிரி இருக்கும் இல்லையா, அங்கே வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் அந்த காம்பு பகுதியில் இப்படி அழகாக ஸ்டார்ட் பண்ணி ஒரு நட்சத்திர சேஃபுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து நம்ம அழகாக கொண்டுட்டு வந்துடலாம். மெதுவாக உள்ளே இருக்கிற பழம் வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகாமல் வந்து நம்ம அழகாக எடுத்துக்கிட்டே வரணும். கத்தி வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருந்தால் உங்களால் ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்தில் இருபது பழம் பக்கம் கண்டிப்பாக உரித்து எடுக்க முடியும். இந்த மாதிரி பார்த்திங்களா, இந்த மாதிரி லேயர்ஸ் லேயர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிக்கிட்டே வரணும். நீங்கள் தூரம் தூரமாக போட்டாலும் ஓகே, இல்லை பெருசாக போட்டாலும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு அங்கேயே கொண்டு வந்து ஸ்டஃப் பண்ணி நிறுத்திடுங்க. நெக்ஸ்ட் நான் இதே மாதிரி எல்லா இடத்துலையும் போடுறேன்.
பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஆறு ஏழு லேயர் மட்டும் போட்டிருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காம்பு பகுதி இருக்கு இல்லையா, இந்த காம்பு பகுதியை வந்து மேலாக அப்படி லேசாக அப்படி லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா மேலாப்பில் சீவி விடணும். உள்ளே இருக்கிற அந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா அடிபட்டுறாமல், ஏன்னா அப்போ தான் நம்மளால் ஊசியாக உரு சாரி ஈஸியாக உரித்து எடுக்க முடியும். பார்த்திங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற அந்த பெரிய ஒரு லேயர்ஸை எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம சுற்றி அதை கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை மெதுவாக அப்படியே லைட்டாக ஸ்லைஸ் மாதிரி இப்படி அழகாக உரித்து நீங்கள் எடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த உள்ளே இருக்கிற இந்த திக்கான லேயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கை வச்சு நம்ம தனியாக உரிக்கும்போது அந்த பழத்தோடு போய் ஒட்டிக்கிறோம். அதை தனியாக நம்ம உரித்து எடுக்கணும். நீங்கள் இந்த மாதிரி கத்தியில் ஒவ்வொரு சைடும் இந்த மாதிரி எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். பார்த்திங்கன்னா சிரமப்படவே தேவையில்லைங்க. நான் வீடியோவுக்காக ரொம்ப ஸ்லோ மோஷனில் உரித்து காமிக்கிறேன். பட் நார்மலாக சாத்துக்குடியை உரித்து நம்ம சீக்கிரமாக ஜூஸ் போடணும் அப்படின்னா இந்த ஒரு வழியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பழம் வேணும்னாலும் நம்ம உரித்து முடிச்சிடலாம். அழகாக வந்துடும் பார்த்தீங்களா. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கத்தி வந்து ஷார்ப்பாக இருக்கணும். ஷார்ப்பாக இருக்கும்போது அந்த அழகான லேயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பழத்தில் படாமல் மெதுவாக எடுக்கும்போது நமக்கு அந்த தோல்கள் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்துடும். நம்ம கையில் உரிக்கும்போது இந்த ஒயிட் கலரில் இருக்கிறது எல்லாமே பழத்தோடு ஒட்டிக்கிறோம். நம்மளால் அதை உரித்து எடுக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பின்பக்கம் இருக்கிற அந்த சின்ன ஒரு டாட்டுக்கு நடுவில் பெருசாக ஒரு இது இருக்கும், அதையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்துருங்க. நான் வந்து வீடியோவை ஷார்ட்டாக முடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக இன்றைக்கி வந்து ஒரே ஒரு பழம் மட்டும் எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக நமக்கு அழகாக வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். வாவ், சூப்பராக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அழகாக உரித்து எடுத்துடலாம். ரொம்பவே சிம்பிள் சாத்துக்குடி பழம் உரிக்கிறது. நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை பேர் கையில் உரித்து இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதுளம் பழத்தை எவ்வளோ ஈஸியாக உரிக்கலாம் அப்படின்றத நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சொல்கிறேன். Thank you so much friends.